இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ், cricket லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். செமிஃபைனல்ஸ் நடந்துட்டு இருக்கு, India versus New Zealand. So இனிஷியலே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு சாதகமாக தான் எல்லாமே பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இந்த மேட்ச் யார் வின் பண்ண போறா அண்ட் ஃபைனல்ஸில் யார் வந்து மீட் பண்ண போறா அப்படின்லாம் மக்கள்கிட்ட சும்மா ஜாலியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ செமிஃபைனல்ஸ் போயிட்டு இருக்கு, இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து, யார் வின் பண்ணுவோம்னு நினைக்கிறீங்க?
கன்ஃபார்ம் இந்தியா தான் ப்ரோ.
டெஃபினட்டாக இந்தியா தான் ஜெயிக்கும்.
கண்டிப்பாக இந்தியா தான்.
இந்தியா தான் ஜெயிக்கும்.
இந்தியா தான் ப்ரோ.
இந்தியா தான் ஜெயிப்பாங்க, இதில் சந்தேகமே இல்லையா.
இந்தியா தான் கன்ஃபார்ம்.
கண்டிப்பாக இந்தியா தான் ப்ரோ.
கண்டிப்பாக இந்தியா தான்.
இந்தியா தான் கண்டிப்பாக வின் பண்ணும்.
யார் மேலே நம்பிக்கை வச்சிருக்கீங்க இந்தியா?
கண்டிப்பாக தோனி மேலே தான்.
தோனி மட்டும்தான்.
தோனி
தோனி தான்.
கே தினேஷ் கார்த்திக்.
தோனி மேலே அதிக நம்பிக்கை இருக்குது.
இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன் டீம் வந்து one of the best team. இப்போ வேர்ல்டே பயப்படுற அளவுக்கு கோலியை சொல்கிறாங்க, பும்ரா சொல்கிறாங்க, ரோஹித் சர்மா, எக்ஸ்பீரியன்ஸ் தோனி. ஸோ இதுதான் ரீசனு. ஸோ ஈவன் நியூசிலாந்து எடுத்துக்கினா அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் டீம் சொல்ல முடியாது, எக்ஸப்ட் வில்லியம்சன், ரோஸ் டைலர் தவிர்த்து. கம் கண்டிப்பாக இந்தியா தான்.
தலை தோனி இருக்கார்ல, அது அவர் ஒருத்தர் போதுமே.
வேர்ல்டு பெஸ்ட் போலர் நம்மகிட்ட தானே இருக்காங்க.
எப்போயுமே தோனி செமிஃபைனல் அடிச்சு கொடுப்பாரு. இந்த வாட்டி அவர் தான் அடிச்சு கொடுப்பாரு. இந்த வாட்டி வேர்ல்டு கப் அவர் தான் வாங்கி கொடுப்பாரு.
இந்த மேட்ச்சில் ஷமி வேற இல்லை, அது ஏதாவது லாஸ்ட் நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக இருக்காது. எல்லாம் சமியை விட புவனேஸ்வர் குமார் வந்து நல்ல experience. Plus Hardik Pandya best is one of the best allrounder currently India produce, அதுவும் சொல்லலாம். These are the reasons. கண்டிப்பாக இந்தியா தான் வின் பண்ணும்.
சார், செகண்ட் பேட்டிங் நம்ம சேசிங் சார் எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக டூ டூ ஃபிஃப்டிக்குள்ளே இந்தியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்ஸ் உண்டு. Because இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சேசிங் ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருக்கு. அதில் ரீசன்ட் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஓவரும் மேடின் தான் போயிருந்தது, ஒரு விக்கெட் போயிருக்கு. கண்டிப்பாக டூ ஃபிஃப்டிக்குள்ளே இந்தியா அவங்கள இது பண்ணிடுவாங்க. ஸோ இந்தியா ஈஸியாக சேஸ் பண்ணுவாங்க. The best chasers Dhoni, கோலினா இருக்கிறாங்க.
பவுலிங் சைடு பேட்டிங் சைடு ரெண்டுமே நம்மளோட இப்போ ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நியூசிலாந்து வந்து ஒரே ஒரு பிளேயரை நம்பி தான் இருக்காங்க. மற்றபடி இப்போ வில்லியம்சன் போய் அவுட் ஆகிட்டாருன்னா ஹோல் டீமே முடிஞ்சிச்சு. அதனால கன்ஃபார்ம் இந்தியா தான் ஜெயிப்பாங்க.
ஸோ செகண்ட் பேட்டிங் எடுத்தால் சேசிங் எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு பார்த்தா ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு டூ டூ ஃபிஃப்டி சேஸ் வரும்னு நினைக்கிறேன். ரெண்டு தான், அவ்வளோதான், ஈஸியாக தான் இருக்கும்.
ஸோ எவ்வளோ ரன் ரேட்குள்ளே வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அவங்களும் நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க, கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இருந்தாலும் மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக போகும் அதை பொறுத்த வரைக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்தியா மேட்ச் ஜெயிச்சிடும்.
நம்ம சைடில் வந்து போலிங்கும் பேட்டிங்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் போலிங்கில் பார்த்தீங்கன்னா பும்ரா, அவர் சொல்லவே தேவையில்ல. போன மேட்ச் பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நம்ம தான் வின் பண்ணுவோம்.
டீம் நல்லா பலமாகவே இருக்குது. பார்க்குற ஒவ்வொரு மேட்ச் பார்த்து தான் இருக்கேன். அவங்க விளையாடுறது ஒன்றும் சூப்பராக, பவுலிங்கு கீப்பிங் மட்டும்லாம் சூப்பராக பண்ணுறாங்க.
இந்த மேட்ச் முடிச்சதுக்கப்புறமா ஃபைனல்ஸில் வந்து இந்தியா வந்து யார் கூட மோதுனா பயங்கரமாக இருக்கும் மேட்ச்னு நினைக்கிறீங்க?
இங்கிலாந்து கூட மோதுனா பயங்கரமாக இருக்கும்.
ஆஸ்திரேலியா.
இங்கிலாந்தோட மோதினா கொஞ்சம் இந்தியா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ஃபைனல் கண்டிப்பாக England versus India, damn sure.
Australia கண்டிப்பாக டஃப்பாக இருக்கும்.
ஆஸ்திரேலியா தான்.
இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு பண்ணால் நல்லா இருக்கும். அது சூப்பராக இருக்கும், விருப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஒருவேளை இந்த மேட்ச் தோக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கிறேன்.
நானும் நினைக்கல.
Okay, thank you bro, thank you. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B Shalini Pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. இது யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் மூவி டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.